ஒரு பெரிய பள்ளியில் சத்தம் நிறைந்த மாணவர்களும் கனவுகள் நிறைந்த ஆசைகளும் வழிவந்த நேரத்தில் ஒரு சிறுவன் இருந்தான். அவனுடைய பெயர் ஈஷான். அவன் வேற மாதிரி வீட்டில் உட்கார்ந்தபடி பின்னணி பெஞ்சில் இருந்தவன். அவன் அதிகம் பேச மாட்டான். பாடநூலின் ஓரங்களில் எப்போதும் ஓவியங்களை வரைவான். பிரபலமான உடைகள் அணிவதில்லை. கிரிக்கெட் விளையாட மாட்டான். ஊமையாயிருப்பான். அந்த காரணத்தால் தான் எல்லோரும் அவனை பற்றி பேசினார்கள். பைத்தியம் மாதிரி இருக்கான். பள்ளியில் படிக்க தெரியாதவனு போல. வேணாம்னு ஒரு தோல்வி. ஆசிரியர்களே கூட அவனை பொறுமையோடு பார்த்ததில்லை. அவன் அமைதியால், சாய்ந்த உட்கார்வதால், குறைந்த மதிப்பெண்களால் அவர்கள் அட்டையை மட்டும் பார்த்தார்கள். உள்ளடக்கம் தெரியாதவர்கள். ஆனால் ஒரு நாள் ஒரு புதிய ஆங்கில ஆசிரியை வந்தார், மிஸ் ரஜிதா. புதியதாய் வந்த ஆசிரியை புத்துணர்ச்சியோடு பரிதாபத்தோடு மாணவர்களை பார்த்தார். அவருடைய முதல் நாள் வகுப்பில் ஒரு பணியை கொடுத்தார். உங்கள் கனவுகள் பற்றி எழுதுங்கள். பல மாணவர்கள் பணம், புகழ், வேலை பற்றி எழுதினார்கள். ஆனால் இஷானின் பக்கம் தனித்துவம் கொண்டது. அவனுடைய கட்டுரை ஒரு சிறிய கவிதை. என்னை வெறுமையாய் காண்கிறார்கள், ஆனால் என் உள்ளம் 10 அடி உயரமாயிருக்கிறது. என் உலகம் அமைதியானது, ஆனால் வண்ணங்கள் ஓடுகின்றன. என் பக்கங்களை படித்தால் நான் ஒளிருவதை பார்ப்பீர்கள். மிஸ் ரெஜிதா அதிர்ச்சியில் உறைந்தார். வகுப்புக்கு பிறகு கேட்டார், இதை எப்படி எழுதினாய்? அவன் மெதுவாகச் சொன்னான், யாரும் என்னை கேட்கலை. நான் நிறைய உணர்கிறேன், அதான் எழுதுகிறேன். அந்த ஒரு தருணமே அவனுடைய வாழ்க்கையை மாற்றியது. மிஸ் ரஜிதா அவனோடு நேரம் செலவிடத் தொடங்கினார். எழுத ஊக்கமளித்தார். அவருக்கு பேச அனுமதித்தார். அவனை உணர்ந்தார். அவன் 100க்கும் மேற்பட்ட கதைகள், கவிதைகள் எழுதி வைத்திருந்தான். ஒருமையாய், அன்பாய், தனிமையாய், நம்பிக்கையாய். அவள் அவற்றை ஒரு புஸ்தகமாக தொகுத்து ரகசியமாக ஒரு பிள்ளைகள் வெளியீட்டகத்துக்கு அனுப்பினாள். மாதங்கள் சென்றன. ஒரு காலை இஷான் பள்ளிக்குள் நுழைய சுவரில் பரப்பப்பட்ட பேனர்கள். சிறந்த சிறுவயது எழுத்தாளர் ஈஷான் ராவ். அவனுடைய புத்தகம் அமைதியான பக்கங்களுடன் ஒரு சிறுவன் தேசிய அளவில் சிறந்த விற்பனை பெற்றது. அவன் மீது சிரித்தவர்கள் பாய்ந்தார்கள். புறக்கணித்த ஆசிரியர்கள் பாராட்டினார்கள். ஆனால் இஷான் ஒருபோதும் மாறவில்லை. அவன் சிரித்துக்கொண்டு சொன்னான், என்னையெல்லாம் நான் மாற்றலை. யாரோ ஒருவர் என் பக்கங்களை படிக்க நேரம் எடுத்துக் கொண்டார். பாடம்: நாம் எல்லோரும் ஒரு புத்தகத்தைப் போல. பலர் நம்முடைய அட்டையை காண்பார்கள், அதிலிருந்து நம்மை மதிப்பீடு செய்வார்கள். சிலர் முன்னுரையை வாசிப்பார்கள். பெரும்பாலானோர் விமர்சனத்தை மட்டும் நம்புவார்கள். ஆனால் மிகச் சிலர்தான் உள்ளடக்கத்தை உணர முயல்வார்கள். அவர்கள்தான் நம் வாழ்வில் உண்மையானவர்கள். அவர்கள் வந்தால் நம்முடைய கதையும் ஒளிரும்.
சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.